அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, சூனியத்தை உடைக்கக்கூடிய சூரா அல் பக்கரா, அரபிலே சிஹர் என்று சொல்லக்கூடிய அந்த சூனியம், தமிழிலே ஏவல், சூனியம், பில்லி என்று பல வகைகளான பெயர்களை வைத்து சொல்லப்படுகிறது. இந்த சூனியத்தை சூரத்துல் பக்கராவை கொண்டு உடைக்கலாமா என்றால் நிச்சயமாக உடைத்து விடலாம். ஆனால் இந்த சூரத்துல் பக்கராவை ஒருவர் முழுவதுமாக ஓத வேண்டும். முடிந்த அளவிற்கு இந்த சூரத்துல் பக்கராவை ஓதக்கூடியவர் நன்கு சூறாக்களை மனனம் செய்து சரளமாக ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர் ஒரு ஹாஃபிதுல் குர்ஆனாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் திருக்குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதி வரக்கூடிய ஒரு திலாவத்துடன் தொடர்புடன் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும். அடுத்ததாக திருக்குர்ஆனை தஜ்வீது முறைப்படி, மஹ்ரஜ் முறைப்படி, மஹ்ரஜ் என்றால் அந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்புகளை சரியாக உச்சரிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். தஜ்வீது முறைப்படி திருக்குர்ஆனை அழகிய முறையிலே ஓதக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். அதற்கடுத்ததாக திருக்குர்ஆனுடன் தொடர்ந்து தொடர்பில் உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். தொழக்கூடியவராக, ஹராமான காரியங்களில் ஈடுபடாதவராக, நேர்மையான மனிதராக, குறிப்பாக அவர் ஒரு ஆணாக இருத்தல் சிறந்தது. அவ்வாறு இல்லாத பட்சத்தில் பெண்களும் ஓதலாம். ஆனால் இத்தகைய அனைத்து தகுதிகளும் அவர்களிடத்திலே இருக்க வேண்டும். சூரத்துல் பக்கராவை ஓதுகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய செம்பிலோ அல்லது வாட்டர் பாட்டிலிலோ நிறைய தண்ணீரை நிரம்ப செய்து கொள்ள வேண்டும். பிறகு வாய்க்கு அருகாமையிலே அந்த தண்ணீரை உயர்த்தி பிடித்தவாறு, உதாரணத்திற்கு வலது கையிலே இந்த செம்பை எடுத்துக்கொண்டு வாய்க்கு அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும், அல்லது நெஞ்சுக்கு அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் ஓதக்கூடிய அந்த சப்தம் அந்த தண்ணீரிலே படுகின்றவாறு, அந்த தண்ணீருக்கும் அந்த சப்தம் கேட்கின்றவாறு ஓத வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்ரா அந்த அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பக்கமாக ஓதி முடித்தவுடன் தண்ணீரில் 3 முறை லேசாக எச்சில் தெறிக்கின்றவாறு 3 முறை து என்று அந்த தண்ணீரிலே ஊத வேண்டும். பின்னர் இப்படியாக அவர் ஓதுவது ஹிஃப்ஸுல் குரானாக இருந்தால், 15 பக்கம் வரக்கூடிய ஹிஃப்ஸுல் குரானாக இருந்தால் அது 48 பக்கங்கள் சூரத்துல் பக்கரா இருக்கும். கிட்டத்தட்ட 2.5 ஜுசுவுக்கள் சூரத்துல் பக்கரா. ஒரே நேரத்திலே அமர்ந்தவாறு ஓதிவிட்டு எழுந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு பக்கத்தையும் முடிக்கும் பொழுதும் அந்த தண்ணீரில் 3 முறை அவர் ஊதிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி முற்றாக சூரத்துல் பக்கராவை ஓதி முடித்து விட்ட பிறகு அவர் சூரத்துல் பக்கராவிலே வரக்கூடிய முதல் 5 வசனங்களையும் வத்தபவு மா தத்துல் ஷயாத்தீன் என்று வரக்கூடிய சூரத்துல் பக்கராவுடைய 102வது வசனத்தை சுமார் 7 முறை அல்லது 21 முறை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும்.
பிறகு சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய 164வது வசனம் இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைல் என்று வரக்கூடிய அந்த வசனத்தையும், ஆயத்துல் குர்சியை 7 முறையும், ஆயத்துல் குர்சிக்கு அடுத்த வசனத்தையும் அதற்கு அடுத்த வசனத்தையும், உதாரணத்திற்கு 256, 57வது வசனங்களை மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சியை 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 3 வசனங்கள் ஆமனர் ரசூலிலிருந்து துவங்கி ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் வரை ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் குல் ஹுவல்லாஹு அஹத், ஃபலக், நாஸ் ஆகிய திருக்குர்ஆனுடைய கடைசி 3 அத்தியாயங்களை மூன்று மூன்று முறை ஓதி தண்ணீரில் அவர் ஊதிக்கொள்ள வேண்டும். பின்னராக அவர் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா அலி இப்ராஹீம் என்று வரக்கூடிய அந்த சலவாத்தை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீரிலே 3 முறை ஓதி ஊதிவிட்டு அதன் பின்னதாக ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத் அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று வரக்கூடிய சூரத்து சாஃபாத்துடைய கடைசி 3 வசனங்களையும் அவர் ஓதி தண்ணீரிலே ஊதிவிட வேண்டும். பின்னராக அந்த தண்ணீரை சூனியத்தால் பாதிக்கப்பட்ட அந்த நபருடைய முகத்திலே வேகமாக 3 முறை அடித்து தெளிக்க வேண்டும். பின்னர் அந்த தண்ணீரை பருகச் செய்ய வேண்டும். பின்னர் அந்த வீடு முழுக்க, அவர் இருக்கக்கூடிய இடம் முழுக்க அந்த தண்ணீரை தெளித்து விடுவோமே ஆனால் சூனியம் அத்தருணமே உடைந்துவிடும், அவருக்கு ஷிஃபா ஆகிவிடும். இப்படியாக 3 நாட்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை செய்து பாருங்கள், நிச்சயமாக சூனியம் தவிடுபொடியாகி உடைந்துவிடும். கேட்டவர்கள் பிறருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.